நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு 44வது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள kazhukumalai அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு அருகே அமைந்துள்ள ஒரு கிராமப்புறத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவம் தாங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, லட்சுமி என்ற ஒரு பெண் இறந்த பிறகு அந்த பெண்ணின் நகையை எடுத்து சென்ற ஒரு நபரின் குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பேருக்கு நம்ம சேனல் வந்து இருக்குங்கிறது தெரிய வந்து அவங்களும் நமக்கு சப்ஸ்கிரைபராக மாறும் பட்சத்தில் எனக்கு அது ஒரு வளர்ச்சி தரும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் மறக்காமல் தொடர்ச்சியாக நமது வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த சம்பவம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள kazhukumalai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு அருகே அமைந்துள்ள ஒரு கிராமப்புறத்தில் லட்சுமி என்ற ஒரு பெண் வந்து இறந்த பிறகு அந்த பெண்ணின் நகையை எடுத்து சென்ற கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு 45 வயது மதிக்கத்தக்க ஒரு நபரின் குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது என்ன அந்த லட்சுமி அம்மா பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த லட்சுமி அம்மாவும் அவங்க பையனும் மட்டும்தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த அம்மாவுக்கும் வந்து வயது வந்து ஒரு 45 48 வயது மதிக்கத்தக்க அந்த அம்மா தான். அந்த பையனுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 23 24 வயது ஒரு வாலிப பையன் தான். அதாவது அந்த பையனின் கொஞ்ச வயசுலேயே வந்து அவங்க அப்பா வந்து, அதாவது லட்சுமியின் கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த லட்சுமி என்ற ஒரு பெண்ணிற்கும் வந்து வெளி உலகம் தெரியாமல் கொஞ்சம் வெகுளியாக தான் இருந்திருக்காங்க. அவங்க பையனே வந்து செல்லமாக வளர்த்துட்டாங்க. அந்த பையனும் வெளி உலகம் தெரியாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்தைக்கு தான் ஒரு வீட்டில் தனியாக வாடகைக்கு எடுத்து வாயை கட்டி வயிற்றை கட்டி நல்ல முறையில் ஓரளவுக்கு வேலை பார்த்து குருவி சேர்த்தாப்புல கொஞ்சம் பணத்தையும் சேர்த்து அதற்காக நகை ஒரு செயின் ஒரு மோதிரம் இது போன்ற ஒரு நகைகளையும் சேர்த்து ஓரளவுக்கு மீடியமான ஒரு வாழ்க்கை நடத்தி வராங்க. அந்த லட்சுமி அம்மாவுக்கு திடீர்னு என்ன ஆகி போகுது அப்படின்னா, உடல் சூழ்நிலை சரியில்லாமல் அந்த அம்மாவுக்கு வந்து கேன்சர் அப்படிங்கக்கூடிய அந்த நோய் வந்து கொடிய நோய் வந்து அந்த அம்மாவை தாக்குது. அப்போ அந்த அம்மாவும் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு கொஞ்சம் வைத்தியம் கீத்தியெல்லாம் பார்த்து அவங்களுக்கும் அந்த ஊருக்குள்ளே வந்து சொந்தக்காரங்க சுற்றத்தார்கள்லாம் இருக்காங்க, நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவர்கள் ஒரு சில பேருடைய சிறு சிறு உதவிகளையும் பெற்றுக்கிட்டு அப்படியே வைத்தியம் பார்க்குறாங்க. திடீர்னு அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, உடல் சூழ்நிலை ரொம்ப மோசமாகி ஒரு கட்டத்தில் இறந்துடுறாங்க. அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி என்னன்னா, வெளி உலகம் தெரியாத அந்த பையன்கிட்டையும் எப்படியாவது நல்லபடியாக நீயாவது பிழைச்சிக்கோ தம்பி, உனக்காக சொல்லி இந்த அங்கே கூடி நான் கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், அந்த அங்கே கூடி நகை வச்சுருக்கேன், செயினை வந்து நீ போட்டுக்கிட்டு சுத்த முடியாது, இருந்தாலும் வந்து மோதிரத்தை நீ போட்டுக்கிட்டு சுத்த முடியாது, அந்த ரெண்டையும் எப்படியாவது நீ கொஞ்சம் தாக்காட்டி வச்சுக்கோப்பா, எப்படியாவது வேலைக்கு போய் நீ சம்பாத்தியம் பண்ணி ஓரளவுக்கு பிழைச்சிக்கோ. திருமணம்னு சொல்லி அந்த அம்மா இருக்கும்போதே கொஞ்சம் வரன்லாம் பார்த்துருக்காங்க. ஒரு வாய்ப்பு அமையலை. அந்த அம்மாவுக்கு வந்து சரியான ஒரு வரன் ஒன்றும் அமையலை. இல்லை அந்த பையனையாவது ஒரு கரையாற்றி விட்டுருப்பாங்க. கடைசியான வெகுளியாக இருந்த ஒரு காரணத்தினால எதுவுமே பண்ண முடியாமல் போச்சு. இப்போ என்ன அப்படின்னா, அந்த பையன் அந்த அம்மா வந்து பையன்கிட்ட வந்து அந்த நகையை பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு அவங்க இறந்துட்டாங்க. இறந்தாலும் அந்த பையனுக்கு ஒரு காவல் தெய்வம் மாதிரியே தான் இருந்திருக்காங்க. இந்த செய்தி வந்து எப்போ தெரிய வருது அப்படின்னா, இந்த பையனும் வந்து தனியாக இருந்தக்கூடிய காரணத்தினால கிடைக்கக்கூடிய வேலைகளை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த அம்மா கொடுத்துருந்த பணத்தை சாப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா வெளி உலகம் தெரியலை, வேலைக்கும் சரி வர போகலை, போகக்கூடிய வேலையில் வந்து கிடைக்கக்கூடிய என்னத்தையோ கொஞ்சம் சம்பளம் அந்த பையனை ஏமாற்றி கொடுக்கக்கூடிய துட்டங்களை வச்சு அந்த பையனும் வந்து தற்போது அவனுடைய வாழ்க்கையை வந்து அப்படியே கடத்திக்கிட்டே வந்திருக்காங்க. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு டயத்தில் வந்து அவங்க சொந்தக்காரங்களுடைய திருவிழாவிற்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. இந்த பையன்கிட்ட பைக்கு எதுவுமே கிடையாது. போக்குவரத்து வந்து பஸ்ஸில் தான் போய் வந்து இருப்பார். இருந்தாலும் வந்து ஒரு சில டைங்களில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வாட்டுக்கு என்ன பண்ணுவார், கொஞ்சம் குறிப்பிட்ட தூரம் நடந்து போவார். வண்டி கிண்டி வந்துச்சுன்னா லிஃப்ட்டு கேட்பார். அப்படி லிஃப்ட்டு கேட்டு அப்படியே போவார். வண்டி வராத இடங்கள்ல பேருந்துகள் வந்துச்சுன்னா ஏறி போவார். இப்படித்தான் கொஞ்சம் வெளி உலகம் வெகுளியாகவே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அந்த பையன் என்ன பண்ணிடுறாருன்னா, ஒரு சமயம் வந்து அவங்க சொந்தக்காரங்க ஊருக்கு வந்து திருவிழா டயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பிரியப்பட்டு அவர் நடந்து போகும்போது எதிர்பாராத விதமாக அந்த பையனுக்கு வந்து ஒரு விபத்து ஏற்பட்டுருது. அந்த விபத்தில் வந்து ஸ்பாட்லேயே வந்து அந்த பையனும் வந்து இறந்துட்டார். இப்போ அந்த பையனுக்கு வந்து துணையாக இருந்தது அவங்க அம்மா இருந்தாங்க. இப்போ அந்த அம்மாவும் போயிட்டாங்க, இந்த பையன் மட்டும் இருந்தான். இவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க இருந்தாலும் பணம் காசு இருந்தால் தான் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் தேடி வருவாங்க, இல்லைன்னா எப்படி? அப்படி கட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த பையனை வந்து என்னடா செய்வோம், இறந்துட்டாப்புலங்கிற செய்தி வந்து ஊருக்குள்ளே வந்த உடனேயுமே அந்த ஊரில் உள்ள ஒரு சில ஒரு நல்ல உள்ளங்கள் ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்து ஊருக்குள்ளே வந்து எல்லாரும் தனிப்பட்ட ஒரு துஷ்டியை வந்து ஈமச்சடங்கை வந்து முடிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும்தான் முடியும். ஒத்தாள் நடத்தன்னா அந்த குடும்பங்கள்லேயும் சிக்கல் வரும். காரணம் என்ன அப்படின்னா பல செலவுகள் இருக்குது. அப்படிங்கிற ஊருக்குள்ளே பேசி பிறக்கி ஓரளவுக்கு வரி போட்டு அந்த பையனையும் வந்து ஊருக்குள்ளே வந்து பணங்கள் வசூல் பண்ணி அந்த பையனை வந்து நல்ல முறையில் வந்து அடக்கம் செய்யலாம்னு சொல்லி அடக்கம்லாம் செஞ்சுட்டாங்கங்க. உடல் ஆய்வுக்கூறு எல்லாமே முடிஞ்சு எல்லாம் அந்த பையனையும் வந்து அடக்கம்லாம் செஞ்சுட்டாங்க. அடக்கம் செஞ்சாலும் மிச்சமுள்ள காசுகளும் கொஞ்சம் இருக்குது. அந்த காசுகளை வந்து ஓரளவுக்கு அந்த பையனுடைய 16ஆம் காரியம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்கள் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு நல்ல உள்ளங்கள் இருக்கக்கூடிய இந்த வேலையிலும் வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 வீடு தள்ளி ஒரு வீட்டில் உள்ள ஒரு கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து தெரிய வரும். அம்மா இறந்ததுக்கப்புறம் உனக்கா எதுவும் கொடுத்தாங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அம்மா ஏற்கனவே பையன்கிட்ட சொல்லியிருக்காங்க, யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, பத்திரமா வச்சுக்கணும்னு சொன்ன ஒரு காரணத்தினால அவர் வந்து பெரும்பாலும் யார்கிட்டையும் சொல்லலை. இருந்தாலும் இந்த பையனுக்கு யார் அந்த கிருஷ்ணமூர்த்திங்கிறவருக்கு வந்து இந்த பையனுக்கு எதுவும் அந்த அம்மா கொடுக்காம போயிருக்கும் அப்படின்னு சொல்லி துருவி துருவி கேட்கும்போது ஒரு சமயத்தில் வந்து அந்த பையன் வந்து சொல்லிடுறாரு, அம்மா எனக்காக வந்து மோதிரமும் செயினும் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் போல் ரூபா கொடுத்துருக்காங்க. ரூபாயை பற்றி கூட இவர் வந்து அலட்டிக்கல. காரணம் என்னென்னா, ஐயோ பாவம் சரி சாப்பிட்டு கிடட்டும்னு நினச்சிருக்காரு. இவருக்கு அந்த மோதிரமும் அந்த நகையும் மீது யாருக்கு அந்த கிருஷ்ணமூர்த்திங்கிற கூடிய நபருக்கு வந்து கொஞ்சம் கண்ணாகவே இருந்திருக்கு. இந்த உலகத்தில் வந்து தாய் இல்லாத இந்த உலகத்தில் வந்து என் பையன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு அந்த அம்மாவே அந்த பையனை கூட்டுக்கிட்டாங்களான்னு கூட தெரியலை. காரணம் என்னென்னா அப்படித்தான் இருக்குது. இருந்தாலும் பையனுக்காக சேர்த்து வச்ச ஒரு பணத்தை வந்து கிருஷ்ணமூர்த்திங்கக்கூடிய நபர் வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த பையனும் இப்போ இல்லைங்கும்போது சரி அந்த வீடும் வாடகை வீடு தான் இல்லையா, அப்போ அந்த வீடில் உள்ள பொருட்களை எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொந்தக்காரங்கள் இருக்கக்கூடிய 1-2 சொந்தக்காரங்களும் வந்து அந்த பொருட்களை எடுத்துகிட்டு போயிடுவோம், எதுக்கு வேஸ்ட்டாங்கன குடி கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 1-2 போச்சு பொருட்களையும் வந்து சொந்தக்காரங்க 1-2 பேர் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா உயிரோடு இருக்கும்போது அந்த பையன் உயிரோடு இருக்கும்போது அப்போக்கப்ப சாப்பாடு என்னத்தையாவது போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அந்த ஒரு இதில் வந்து அவங்க எடுக்கும்போது வந்து யாரும் தடுக்கலை, சரி இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் இந்த கிருஷ்ணமூர்த்திங்கிற நபருக்கு தான் என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இங்கே வந்து நகை இருக்குன்னு தெரிஞ்சு தட்டு தட்டாக தேடி ஒரு வழியாக அவர் வந்து அந்த 2 வகையான நகையையும் வந்து கைப்பற்றிக்கிட்டார். அவருக்கு வந்து வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நீட்டாக அந்த ஈமச்சடங்களை வந்து கூட மாடா நிற்கிற மாதிரி நின்றுட்டு நல்ல வேலையும் வாங்கிட்டு கடைசி அந்த கிருஷ்ணமூர்த்தி வந்து அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. எடுத்துகிட்டு போனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் நல்லா இருந்திருப்பார். ஏன்னா 2 வீடு தள்ளி தானே. அதற்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, அப்போந்தான் அந்த லட்சுமி அந்த அம்மாவின் ஒரு ஆன்மா வந்து கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னென்னா, நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம பையனுக்காக கொடுத்தது, இப்போ பையனும் போயிட்டான். இருந்தாலும் இந்த நகை வந்து ஒரு ஆன்மா வந்து ஒரு மனதில் ஒன்று ஒன்று நினச்சிருச்சுன்னா கடைசி வரைக்கும் அதை சாதிக்காமல் விடாது. அந்த ஒரு எண்ணத்திற்கு ஏற்ப தான் இந்த கிருஷ்ணமூர்த்தியை வந்து கிட்டத்தட்ட பின்தொடருது. இந்த நகை வந்து கிருஷ்ணமூர்த்திகிட்ட இருக்கவே கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தில், ஏன்னா தான் பையனுக்கு கொடுத்தது, இப்போ தான் பையனும் போயிட்டாலுமே கூட இந்த நகையானது எங்களுக்கு சொந்தமானது, எப்படி இவர் வந்து அபகரிக்கலாம், இவர் சூழ்ச்சி உயிரோடு இருக்கும்போதே சூழ்ச்சி எல்லாம் செஞ்சு அபகரிக்க முயற்சி பண்ணாருங்கிறத அந்த ஆன்மா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்மா வந்து கிருஷ்ணமூர்த்தியை படாத பாடுபடுத்துது. அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அந்த நகையை எடுத்துகிட்டு போனதுலேருந்து ஒரு 2 நாள் தான் நிம்மதியாக இருந்திருப்பார் கிருஷ்ணமூர்த்தி. அந்த நகையை வந்து விற்கவும் செய்யலை, ஒன்றும் செய்யலை, வீட்டில் தான் ஒளிச்சு வச்சிருக்காரு. தன் குடும்பத்தினருக்கு கூட சரிவர சொல்லலைங்க. ஏன்னா சொன்னால் கூட திட்டுவாங்க, அடுத்தாப்புல பார்த்துக்கலாம், பார்த்து சொல்லிக்கலாம், இல்லை காசாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிடுவோம் சொல்லிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இந்த கிருஷ்ணமூர்த்தி வந்து இரவு தூங்கும்போது பெரும்பாலும் தூக்கமே வர்றது இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா, நகையை கொடு நகையை கொடுன்னு சொல்லி அப்படியே கனவுல தோணுத மாதிரியே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அசரீரி கேட்குற மாதிரியே இவருக்கு இருந்திருக்கு. திடுக்கு திடுக்குன்னு எந்திரிச்சு தூக்கத்தில் எந்திரிச்சு முழிச்சு அப்படியே பார்ப்பாரு. என்னடா ஒரு வித்தியாசமான குரல் எல்லாம் கேட்குது, என்னவா இருக்கும் என்ன ஏதுங்கையில எல்லாம் ஒரு கற்பனை, நம்ம அந்த நகையை எடுத்து வந்திருக்கோம்ல அதனால நமக்கு வந்து ஒரு மனப்பிரமை அப்படின்னு சொல்லி அவராக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு. இப்போ அந்த அம்மா உள்ள பையனும் உள்ள போயிட்டாங்க, இனி இந்த நகை மட்டும்தான் இருக்குது, இந்த நகையை நம்மளே வச்சுக்கிடுவோம், தேவையில்லாத கற்பனைகளை நம்ம மனசுக்குள்ளே போட்டு நினச்சிக்கிட்டு இருக்க போய் தான் நமக்கு இந்த மாதிரி கனவுகள்லாம் வருதுன்னு சொல்லி அப்படியே நினச்சிருக்காரு. கொஞ்ச நாட்களாகவே அவருக்கு வந்து சரிவர தூக்கம் இல்லைங்க. திடீர் திடீர்னு முழிக்கிறதா இருக்கட்டும், அவர் காலை யாரோ பிடிச்சி வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கிறதா இருக்கட்டும், அவர் விரலை பிடிச்சி அந்த மோதிரம் போடக்கூடிய அந்த மோதிர விரலை பிடிச்சே இழுத்து இந்த ஆன்மா வந்து, ஏன்னா பக்கத்தில் இருக்கும்போது அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருந்த ஒரு காரணத்தினால அந்த ஆன்மா வந்து ரொம்ப தாக்கம் வந்து இல்லை, உக்கிரமாக இல்லை, இருந்தாலும் கோவத்தில் தான் இருக்குது, இப்படி செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி இந்த ஆன்மா எப்படி எப்படி இவருக்கு சொல்லி புரிய வைக்கணும் பார்க்குது, புரியவே மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் என்ன நடந்துருச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட இந்த சம்பவம்லாம் நடந்து ஒரு 10-15 நாட்களுக்கு அப்புறம் அவங்க மனைவி வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மனைவியும் கணவரும் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே வந்து இவர் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு சத்தம் ஒன்று கேட்குது.
அது என்ன சத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யாரோ ஒரு ஆள் வந்து முணங்குது, ஒரு பெண்மணி வந்து முணங்குற மாதிரி இருக்குது. என் நகையை கொடு, எடுத்து வச்சிருக்க என் நகையை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அப்படியே ஒரு குரல் ஒன்று கேட்கவும் இவர் வந்து மிரண்டு போயிட்டார். என்னடா இது, அரை தூக்கத்தில் அப்படியே முழிச்சு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னடா இது பக்கத்தில் கேட்குற மாதிரி இருக்குது, மேலும் வந்து இது தொடர்ச்சி அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அப்படி அவங்க மனைவி படுத்திருந்த பக்கத்தை நோக்கி பார்க்கும்போது யாரோ ஒரு நபர் வந்து உட்காந்துக்கிட்டு தலைவிரி கோலத்தில் அப்படியே உட்காந்துக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு அப்படியே முணங்கிக்கிட்டு இருக்க மாதிரியே இருந்திருக்கு. இவர் வந்து அப்படியே யோசனை பண்ணுறாரு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சூழ்நிலை அப்படியே பார்த்துட்டு டக்குன்னு இயல்பு சூழ்நிலைக்கு வந்துட்டு அப்படி பார்க்காரு, மிரண்டு போயிட்டார். காரணம் என்னென்னா, படுக்கையில் இருந்த மனைவி தான் எந்திரிச்சு அப்படி தலைவரி கோலத்தில் உட்காந்துருக்கான்னு சொல்லி இவரை பார்க்க உட்காந்துக்கிட்டு அப்படி தலையை விரிச்சு போட்டு இருக்குது. என் நகையை கொடு, என் பிள்ளையோட நகையை கொடு அப்படின்னே சொல்லி கேட்குது. இவருக்கு வந்து மிரண்டு விட்டார். என்னடா இது வித்தியாசமாக இருக்குது, மனைவி தானா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அப்படி உட்காந்துட்டு அவர் பக்கத்தில் உள்ள செல்லு லைட்டை டார்ச் ஆன் பண்ணிட்டு அப்படி பார்க்காரு. அப்படியே கண்ணு ஒரு கண்ணு மட்டும் அந்த முடியெல்லாம் நல்லா விரிச்சு போட்டு மூடி இருக்கு. ஒரு கண்ணு கரெக்டாக இவரே வாக்கு, அதுவும் ரத்த கலராக இருக்கிற மாதிரி இருக்குது, கண்ணு செவந்து போயிருக்குது. இவர் உடனே புரிஞ்சுக்கிட்டார் ஏதோ வித்தியாசமாக நடக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம டக்குன்னு எந்திரிச்சு போய் லைட்டை போட்டாருங்க. வீட்டில் உள்ள லைட்டை போட்டோன்னே அப்படியே அப்பையும் உட்காந்துருக்கு, அது கொஞ்சம் கூட அசையலை, ஒன்றும் பண்ணலை. அப்படியே அவரே தான் பார்த்துக்கிட்டு அப்படியே தலையை விரிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கு குனிஞ்ச மாதிரியே. என் நகையை கூடு, என் வீட்டு புள்ள நகையை கூடு அப்படின்னே கேட்குது. இவர் வந்து மிரண்டு போய் பார்க்காரு. உடனடியாக நீ என்னம்மா, ஏ என்னம்மாச்சு என்ன அப்படிங்கல, என் நகையை கூடு, இதே வார்த்தை தான், வேற எதையுமே சொல்லலை. இவர் வந்து மிரண்டு போய் ஒரு தட்டு முதுகுல டக்குன்னு தட்டின உடனேமே வெடுக்குன்னு இப்படி பார்த்துட்டு அப்படியே சாஞ்சிருச்சு. ஒரு நிமிஷம் அரண்டு போயிட்டாரு. இவருக்கு அதுக்கப்புறம் தூக்கம் வருமா? மனைவிக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கு, இப்படி படுத்துருச்சு. ஆனால் இருந்தாலுமே இவருக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு திட்டாகி போச்சு, பயமாகி போச்சு. இருந்தாலும் விறுவிறுன்னு அவங்க வீட்டில் உள்ள பூஜை அறையில் போய் திருநீரை எடுத்துகிட்டு வந்து டக்குன்னு வந்து அந்த மனைவியின் நெத்தியில் போட்டு பூசி விட்டுட்டு இவர் நெத்தியிலும் பூசிட்டு விடிய விடிய தூங்கலைங்க. எப்படி தூக்கம் வரும்? ஏற்கனவே இது சாமத்தில் கொஞ்ச நேரத்தில் விடிஞ்சிரும். சாமத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. இரவு ஒரு 1 மணி 2 மணிக்குள்ள அந்த சம்பவத்தில் அந்த டயத்தில் நடந்த சம்பவம் தான். இதில் மிரண்டு போய் இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து தூங்க முடியலை. இரவு முழுவதும் தூங்க முடியாமல் அப்படியே முழிப்பிருந்து அதற்கப்புறம் விடிஞ்ச உடனே முதல் வேலையாக இது என்னங்கிறத பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு அச்சம் பயம் மனசுக்குள்ளே. அதனால் விடிய விடிய தூங்காமையே காலையில் எந்திரிச்ச உடனே அவங்க மனைவிட்ட வந்து, அம்மா நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது, குளிச்சுட்டு கிளம்புமா அப்படின்னு சொல்லும்போது வந்து அந்த பெண்மணி வந்து எங்கே என்னதுங்க அப்படிங்கல, இல்லைம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குது, நீ வந்து குளிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பிருமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியும் வந்து சரின்னு கேட்ட உடனேயுமே வந்து குளிச்சு கிழிச்சு போட்டுட்டு காலையில் அவங்க ஊருக்கு அடுத்து அமைந்துள்ள ஒரு கருப்பசாமி கோயில் தாங்க அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தின் கோயில். ஊருக்கு அடுத்து அமைந்துள்ள அந்த கருப்பசாமி கோயிலுக்கு கூட்டு போய் முதல் வேலையாக இது என்னங்கிறத வந்து நம்ம பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அந்த ஒரு அச்சத்தை வந்து உடனடியாக வந்து மனைவி வந்து குளிக்க விட்டு அப்படியே அவரும் கூட கூட்டு போகிறாருங்க. எங்கே கோயிலுக்கு கூட்டு போகிறாரு. கோயிலுக்கு கூட்டு போகும்போது வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் போகும்போதே தெரிஞ்சுக்கிடுச்சு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அமைதியாக போய்கிட்டு அந்த கோயிலுக்கிட்ட போனதுக்கப்புறம் அப்படி நின்று அப்படியே பார்த்து சிரிக்குது.
சிரிக்கும்போது இவருக்கு வந்து பயம், என்னடா இது மறுபடியும் வந்துருச்சு, இன்னும் கோயிலுக்கு வந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இவ்வளோ தூரம் வந்த இந்த அம்மா வந்து டக்குன்னு வந்துருச்சுன்னா நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம்னு சொல்லி ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறார். அப்படியே கையை பிடிக்கிறதுக்கு நிற்கிறார். கையை லேசாக அப்படி தள்ளி விட்டுட்டு இப்படி பார்த்து ஏளன சிரிப்போட ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சரி வா போவோம் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா இது இவ்வளோ தூரம் வந்துட்டு திடீர்னு வந்து எதுவும் சொல்லாமல் கூப்பிட்டு வந்தால் தான் வருவான்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு வந்தால் இங்கே வந்து தன் மனைவியோட சூழ்நிலையை பார்த்த உடனே சரி மாறிட்டா வந்துருச்சு உள்ள ஆன்மா வந்து லட்சுமியின் ஆன்மா வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பதறி போனாலுமே கூட ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வா போவோம் அப்படின்னு நின்று ஏளன சிரிப்போட சொல்லுது. அப்படிங்கும்போது இவருக்கு வந்து பயம், என்ன சொல்ல ஒரு ஆச்சரியமும் கூட. காரணம் என்னன்னா அந்த அம்மா வந்து இவங்களை வந்து எதுவும் செய்ய வரல, அவங்களுடைய நகையைத்தான் வாங்க வந்திருக்காங்க. நியாயத்தின் பக்கம் அந்த அம்மா வந்ததுனால அந்த ஆன்மா வந்து வந்ததுனால அது பயப்படாமல் சரி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த கருப்பசாமியின் கோயிலுக்கும் போன உடனேயுமே வந்து அந்த பூசாரி இங்கேருந்து அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே பார்க்காரு. காரணம் என்னன்னா இவங்க போன நேரமும் ஒரு வெள்ளிக்கிழமை நேரம் தான். அந்த ஒரு சரியான நேரம் உச்சிகால் பூசை நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு நிமிஷம் அப்படி கையை காமிச்சு அங்கிட்டே அவங்க அந்த பெண்மணியை மட்டும் நிற்க சொல்லிட்டு அதற்கப்புறம் இவர் வந்து அவரே வந்தார். நீங்கள் வந்து உட்கார் அப்படின்னு சொல்லிட்டாரு பூசாரியே. உடனடியாக பூஜையெல்லாம் வச்சு முடிச்சுட்டு எல்லாருக்கும் பருதி சொல்லிட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கார். யாரை பார்த்து? கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து பூசாரி சிரித்து, உனக்கு என்னப்பா செய்யணும், கைகால் நல்லா இருக்குல்ல, உழைச்சி பிழைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பூசாரி என்னென்ன திட்டுறாரு. ஒரு நிமிஷம் அப்படியே இப்போ மிரண்டு போயிட்டாப்புல கிருஷ்ணமூர்த்தி. சாமி இல்லை சாமி, நான் எது கூப்பிட்டு வந்தேன் எனக்கு தெரியும்ப்பா, எல்லாமே எனக்கு தெரியும், என் புள்ள நீ, அதனால தான் உன்னை நான் சும்மா விடுதேன், இனி இந்த மாதிரி எல்லாம் நீ தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா புத்திமதியும் சொல்லுது. சொல்லி முடிச்சுட்டு எதற்கு நீ வந்திருக்கன்னு தெரியும், உன் மனைவிக்கு ஒன்றும் ஆகாது, அது ஏன்னா கட்டுப்பட்டு அங்கேயே நின்றுச்சு பார்த்தியா நீ அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் கிருஷ்ணமூர்த்தி அப்படியே பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நிற்காரு. அந்த பெண்ணின் ஆன்மா அந்த அதாவது அவங்க மனைவி வந்து லேசாக ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாங்க. உடனடியாக அந்த பெண்ணின் கையிலேயே வந்து அந்த நகையை நீ ஒப்படைச்சிடணும். நான் எப்படி சாமி ஒப்படைக்க அப்படிங்கும்போது ஒன்றும் கிடையாது, அந்த அம்மா வாழ்ந்த அந்த வீட்டிலேயே நீ வாட்டுக்கு வச்சுட்டு வந்துரு, அது பாடு என்னமும் செஞ்சுட்டு போகுது, அதனுடைய தேவைக்கு தான் அது பயன்படுத்துறதுக்காக அது வச்சிருந்திருக்கு, அதை நீ தூக்கிட்டு வந்திருக்க அந்த பெண்மணி இறந்ததுக்கப்புறம் உடனடியாக நான் சொன்னதை செய், இதுலேருந்து நீ விடுபடுவ அப்படின்னு சொல்லும்போது சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தி வந்து பூசாரியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு உடனடியாக அந்த பெண்ணையும் வந்து கூட்டு வந்து திருநார் போட்டு இப்போதைக்கு நீ இப்போ உன்னை தேடி உன் நகை வந்துருமா அப்படின்னு சொல்லி திருநாரை போட்டோடனே டக்குன்னு மயங்கி அந்த அம்மா விழுந்துட்டாங்க, சாஞ்சிட்டாங்க. கிருஷ்ணமூர்த்தி மேலேயே சாஞ்ச உடனேயுமே அந்த கிருஷ்ணமூர்த்தி வந்து பூசாரிட்ட வந்து நம்பிக்கை, நான் இனிமேல் இது போல தவறு செய்ய மாட்டேன் சாமி, ரொம்ப நன்றி சாமி அப்படிங்கும்போது நீ இப்போ வீட்டிலே கொண்டு போய் வச்சிரு, ஒப்படைச்சிரு, போ, ஒப்படைக்க வேண்டிய இடத்துல நீ ஒப்படைச்சிரு, நீ தப்பிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போய் அவங்க அம்மாவும் அந்த பையனும் வாழ்ந்த அந்த வீட்டிலே வந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நகை என்ன ஏதுங்கிறது தெரியலைங்க. காரணம் என்னன்னா எடுத்த இடத்துல வச்சுட்டாங்க. இந்த சம்பவத்தை கேட்டு கடைசி வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே யாரும் போகல. இப்போ வரைக்கும் அந்த வீடு வந்து வாடகைக்கு விடப்படலை, அபாயண்டனாக தான் இருக்குது. ஆனால் யாருக்கும் எந்த தொந்தரவும் அந்த லட்சுமி அம்மாவால் வந்து வரவே இல்லை இப்போ வரைக்குங்க. இந்த செய்தியின் வாயிலாக நம்ம எதை சொல்ல வரோம்னா, அவரவர் உழைப்பை கொண்டு அவரவர் பிழைக்க வேண்டும். அடுத்த ஒரு பொருள் மீது ஆசைப்பட்டால் இப்படித்தான் ஏதாவது ஒரு விபரீதமான ஒரு முடிவுகள்லாம் வரும், விளைவுகள் வருங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோங்க. மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வளர்வதற்கு இது ஒரு வளர்ச்சி தரும் விதமாக இருக்குங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம் நண்பர்களே. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.